வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் WRESTLING KING Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, the final ride John Cena versus Cody Rhodes. So அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவை பார்த்துடலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் நிறைய விஷயங்கள் பேசினாலும் நாளைக்கு ரெசில்மேனியா நடக்க போகுது அப்படிங்கிறதுனால நான் சிம்பிளாக ஒரு சில வார்த்தைகளை பற்றி பேசுகிறேன். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜான்சனா வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே பூ பண்ணுறதை பார்த்துட்டு ஜான்சனா சொல்லார், நீங்கள் வாயை மூடுங்க குழந்தைகளா, நீங்கள் எல்லாருமே பேசுகிற பேச்சுகள் இன்னும் ஒரு சில தினங்கள் மட்டும்தான், அதுக்கப்புறமா உங்கள் முன்னாடி நான் வந்து ஒரு செவன்டீன் டைம் சாம்பியனாக இருப்பேன். இது என்னுடைய செவன்டீன் டைம் ரெசல்மேனியா ரைட். நான் ரெசல்மேனியாவில் பதினாலு முறைக்கும் மேலே ரெசல்மேனியா மேட்ச் விளையாடிருக்கேன். இது என்னுடைய மிகப்பெரிய ட்ரீம். மிஸ்டர் கோடி, நீ ஒன்று புரிஞ்சிக்கோ, நீ ஒரு நல்ல சாம்பியனாக இருந்த, ஒன் இயருக்கு மேலே சாம்பியனாக இருந்த, ஹிஸ்ட்ரி மேக்கிங் பண்ண, பட் அதோடைய டைம் முடிஞ்சிடுச்சு. எலிமினேஷன் சேம்பரில் நான் வந்து ராக்கு கிட்ட சோழ விற்றேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. இல்லை, நான் என்னுடைய கெரியரை காத்துக்கிட்டேன். ஜான் சீனா எப்படி இருந்தேன் நான் முன்னாடி காலத்தில், ஆனால் இப்போ தொடர் தோல்வி. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் ஜெயிக்கிறதுக்காக என்ன பாடுபட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த தடவை விட மாட்டேன். லாஸ் வேகாஸ் இது என்னுடைய ஃபைனல் இயர், இதுக்கப்புறம் நான் சண்டை போட மாட்டேன். ஆனால் இந்த ஃபைனல் இயரில் உன்னை வீழ்த்தி நான் சாம்பியனாக தான் போவேன். ஆஃப்கோர்ஸ் நான் சொல்லிக்கிறேன், நான் ராக்கிட்ட ஹெல்ப் தான் கேட்டேன். Rock is the final boss. அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீ ஒரு டஃப்பான காய், நீ வந்து உண்மையிலேயே ஒரு டஃப்பான காய். நான் உன்னை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். நீ இந்த ஒன் இயரில் ஒரு மிகப்பெரிய பிக்கஸ்ட் பேபி ஃபேஸாக இருந்திருக்கிற. அண்ட் உன்னுடைய டேட்டூ இருக்குதே, அந்த டேட்டுவை என்னால் அசைக்க முடியுமா அப்படின்னு தெரில. பட் ஆனால் அந்த டேட்டுவை நிரந்தரமாக உன் மனசுலேருந்து அழிக்கிறதுக்கு என்னால் முடியும். அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு சொல்கிறப்படுற உன்னுடைய அந்த பேரை என்னால் அழிக்க முடியும். உன் கூட சண்டை போடும் போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், உன்னை அடிக்கிறதுக்கும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா எனக்கு ஒன்று பிடிக்குமே. ஆனால் அதெல்லாம் தாண்டி என்னுடைய வழிகள், நான் seventeen time heavy weight champion ஆகணும். சின்ன குழந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் என்னை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்களே, John Cena John Cena title John Cena. அந்த ஜான் சீனா மீண்டும் வருவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். மீண்டும் அதே ஜான்சீனா வருவான். இந்த மக்கள் எல்லாருமே என்னை பூ பண்ணுறாங்க, ஜான்சீனா கெட்டவனை மாறிட்டான்னு சொல்கிறாங்க. நான் வில்லனாக மாறல, எனக்காக மாறிட்டேன். இந்த இருபது வருஷமாக நல்லவனாக தானே இந்த மக்களுக்காக இருந்தேன். ஆனால் இப்போ நான் கெட்டவன், பிரச்சனை இல்லை. ஆனால் சாம்பியன் ஆகும்போது உன்னை வீழ்த்திட்டு நிற்கும்போது அந்த கெட்டவன்கிட்ட நீ என்ன சொல்லுவ அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா வந்து கோடி ரோட்ஸை பார்த்து கேட்குறாரு. அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, நீ ரொம்பவே பலசாலி, அதாவது கோடி ரோட்ஸை பார்த்து நீ ரொம்பவே பலசாலி, உன்னை வீழ்த்துறது கஷ்டம்தான், ஆனால் வீழ்த்தினதுக்கு அப்புறமா உன்னை விட பெரிய பலசாலி நான் இருப்பேன், ஏன்னா நீ பல பேரை வீழ்த்திட்ட, வீழ்த்தினவனே வீழ்த்தினா தானே ஒரு மிகப்பெரிய கிக்கு, நான் உன்னை வீழ்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸை பார்த்து ஜான் சீனா சொல்கிறாரு. அதுக்கு இவர் பார்த்து சொல்கிறாரு, உன்கிட்ட தோத்துட்டு நான் இந்த இடத்துல நிற்பேன்னு நினைக்கிறியா கோடி பேசுகிறாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே ஓ ஜா கோடி ரோட்ஸ் அப்படின்னு பாட்டு பாடும்போது முட்டாள் மக்களே வாய முடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜான்சனை சொல்கிறாரு. ஜான், இந்த மக்கள் உன்னை அளவுக்கு அதிகமாக நேசித்தாங்க, நீ அதுக்கு துரோகம் பண்ணிட்ட, அதை எக்காரணத்தை கொண்டும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. இந்த மக்கள் எல்லாருமே உன்னை ரொம்பவே அளவுக்கு அதிகமாக நேசித்தாங்க, நீ அதை துரோகம் பண்ணிட்ட. இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோ ஜான், நாளைக்கு நடக்கிறது உன்னுடைய லாஸ்ட் ஃபெரவராக இருக்கலாம். மேபி நான் உன்னை வீழ்த்தினதுக்கப்புறமா நீ இந்த மக்கள் முன்னாடி பார்க்குறதுக்கே கோணி குறுகலாம், ஏன்னா நீ இதுக்கு முன்னாடி இருந்த கேட் கேரக்டர் இல்லையே, நீ இப்போ டோட்டலி மாறிட்ட. ரசல் மேனியால் என்கிட்ட தோத்துட்டு இந்த இடத்துல நிற்க மாட்டேன். அதுக்கு ஜான்சனா சொல்கிறாரு, ஏன்டா நான் உன்கிட்ட தோத்துட்டேன்னா திருப்பி சண்டை போட மாட்டேன்டா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. ஸோ ஜான்சனா கோடிட்ட தோத்துட்டாருன்னா அப்படியே போயிடுவாராம், திருப்பி சண்டை போட மாட்டாராம். அப்படியே கோடி ரோட்ஸுக்கு ஒரு ஏ ஏ போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது மீண்டும் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை தான் அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ கெத்து காட்டிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போயிருக்கிறாரு. இதே கெத்தோட நாளைக்கு நடக்க போகிற ரசல் மேனியாவில் நியூ சாம்பியன் ஆகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் WRESTLING KING தமிழுடன்.